Hello good morning viewers. மழைக்கு அப்புறம் நம்ம செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். இன்றைக்கி கீரை அறுவடை நிறைய கிடச்சிருக்கு. அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சாரைக்கீரை, பருப்பு கீரை, நாலு வகை கீரை இன்றைக்கி நான் பறிச்சிருக்கேன். நான் கத்திரிக்காய் செடி நம்மக்கிட்ட ஒரு பன்னெண்டு விதமான கத்திரிக்காய் செடி வந்திருக்கு. நல்லா பிஞ்சுங்கெல்லாம் வ விட ஆரம்பிச்சாச்சு. எல்லா செடிகளும் எப்படி இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் செடி, செம்பருத்தி செடி, எல்லா செடிங்களுமே இடையில எல்லாம் கத்திரிக்காய் செடி இருக்குது. செம்பருத்தி செடி, கத்திரிக்காய் செடி, அரளிப்பூ செடி, மாதுளம்பழம், எல்லா பூச்செடிகளுமே நிறையா இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஃபுல்லாக எல்லாமே வெயிலில் வந்து எல்லாம் நம்ம சன்சைட் கீழே வச்சுருந்தோம். இப்போ எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி எல்லாமே மழைக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கோம். பார்த்து ரசிச்சுட்டு என்னுடைய கார்டன் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காராமணி அது இப்போ தான் சீட்ஸ் போட்டிருக்கேன். பன்னீர் ரோஸ், நித்திய மல்லி, கொய்யா, வாழை மரம், முருங்கைக்கீரை, செடி முருங்கை, பாரிஜாதம், துளசி, அதுலேயே அரளிப்பூ செடி, எல்லோ கலர் மல்லி, அடுக்கு மல்லி, குண்டு மல்லி. இந்த சைடு எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரோஸ் வச்சுருந்தோம், எல்லாமே காஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெள்ளரிக்காய், வாட்டர் மிலான், காராமணி எல்லாம் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் செடிங்க எல்லாமே நல்லா பூ பூத்தாச்சு, காய் பிஞ்சு விட்டாச்சு, கொஞ்சம் எடுத்தாச்சு. இன்னும் நிறைய பிஞ்சுகள் வந்துட்டுருக்காங்க. எப்படின்னு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்னு நினைக்கிறேன் மறுபடியும் அறுவடை பண்ணுறதுக்கு. நிறைய வெள்ளரிக்காய், காராமணி, கத்திரிக்காய் நிறையா இருக்குது. எல்லாம் ஒரு பத்து பதிமூணு விதமான கத்திரிக்காய் இருக்குது. தக்காளி சீட்ஸ் போட்டோம் வரல, மிளகாய் சீட்ஸ் எல்லாம் எதுவுமே வரல. வந்திருக்கிறது கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், மஸ்மிலான், வாட்டர் மிலான், கீரைங்க எல்லாமே வந்திருக்கு. இன்னும் சீட்ஸ் வச்சுருக்கேன், நான் போடணும். இப்போ தான் எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சு விட்டுருக்கு, இனிமேல் தான் போடணும். எல்லா செடிங்களும் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டாங்க மழை பெஞ்ச உடனே. கொஞ்சம் மாவு பூச்சி தொல்லை ஒரு ரெண்டு செம்பருத்தி செடியில் இருக்குது. மற்ற செடியில் வராமல் அதை பாதுகாத்து வைக்கணும். முல்லை அரும்பெல்லாம் பறிச்சிட்டோம். பறித்து அந்த பேஷனில் இருக்குது. மருதாணி செடி நல்லா பெருசாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடி நிறைய பிஞ்சுகள் வந்திருக்கு. காய்ச்சிட்டாங்கன்னா நல்லா காய்ச்சிடுவாங்க. ஒரு நாளைக்கு நமக்கு சமையலுக்கு வேண்டிய அளவுக்கு வந்துடுவாங்க. கல் ரோஸ் சீட்ஸ் போட்டு முளைச்சி வராங்க. வெண்டைக்காய், மஸ்மிலான் ரெடியாக இருக்காங்க. அறுவடை பண்ணணும் அதை. ஆல்மோஸ்ட் பழுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள் பறித்து வச்சா பழுத்துருவாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.